உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக ஃபீமேல் இன்ஃபெர்டிலிட்டி பற்றி பார்க்குறோம். இதில் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, அதை ஃபஸ்ட்டு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அப்படி பார்க்கும்போது கர்ப்பப்பை சிலருக்கு வளர்ச்சி இல்லாமல் சின்னதாக இருக்கலாம், அல்லது சிலருக்கு ரெண்டு கர்ப்பப்பை கூட சின்ன சின்னதாக இருக்கு.
ம். ம். ம்.
இது ஒரு பிரச்சனை.
ம்.
அடுத்தது பார்த்தோன்னு சொன்னால் இந்த அரை நிலா போல, பிறை நிலா, அரை அரை நிலா எப்படி வேணா சொல்லிக்கலாம்.
ம். ஆர்குவேட் யூட்ரஸ், அரை நிலா. ஆமா, பிறை நிலா போல.
அந்த ஷேப்பில் கர்ப்பப்பை நம்ம பார்க்கும்போது ஸ்கேனில் தெரியும்.
ம்.
சிலருக்கு பல்கி யூட்ரஸ், சிலருக்கு பெல்விக் இன்ஃபெக்ஷன், அப்புறம் ஃபைப்ராய்டு யூட்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியம் திக்னஸ் யூட்ரஸில்
ம். ம். கரெக்ட், ஆமா, ஆமா, எண்டோமெட்ரியம் திக்னஸ் ஆகி எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்துடுது.
வந்துடுது வந்துடுது.
ஆ, ம்.
இது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை.
ஆமா, ம்.
இப்போ அடுத்தது சினைப்பை சார்ந்த பிரச்சனை, ஓவரிஸ்.
சார்ந்த பிரச்சனைகள். ஆமா. ம்.
இதில் ஒரு சைடோ அல்லது ரெண்டு சைடோ சிஸ்ட், நீர்க்கட்டிகள்.
ம். ம். நீர்க்கட்டி இருக்கிறது. ம்.
இது பைலேட்ரல் அது சிங்கிள் சைடு எப்படி வேணா இருக்கும்.
ம்.
அது ஸ்கேன் பண்ணும்போது ரிப்போர்ட் வந்துடுது.
ம். வந்துடுது. ஆமா.
இது ஓவரி சார்ந்த பிரச்சனை.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கருக்குழாய் அடைப்பு.
ஏங்க இதுலயே கூட வந்து பார்த்தீங்கன்னா, என்லார்ஜ்டு ஓவரீஸ்னு ஒரு கண்டிஷனும் நீங்க பார்ப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம், இருக்கு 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 இருக்கு,
அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த ஓவரியன் ஃபெயிலியர் அப்படின்னு ரிப்போர்ட் வரும்.
அது இருக்கு.
அதுவும் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா?
ஓவரி சைஸ் கூட சின்னது இருக்கு, சைஸ் ஸ்மால்.
ஆ, அது அது வந்து ஸ்ட்ரீக் ஓவரீஸ் அப்படின்னு வரும் ரிப்போர்ட்டு.
ஆமா, பீரியடே வராது, பருவத்துக்கே வரமாட்டாங்க.
ஆ. ஆமா, ஆமா. ஏங்க அந்த பிள்ளை ஏஜ் அட்டனே பண்ணியிருக்காது.
ஆமா, கண்டுபிடிப்போம்.
குழந்தைக்கு வரும். அப்பதான் நீங்க கண்டுபிடிச்ச விஷயம் எத்தனையோ இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா.
ஆ.
ஐயோ, பேரண்ட்ஸ்லாம் அழுவாங்க.
ஐ
நம்ம சொன்னா அவங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கும், நம்பவே மாட்டாங்க ரிப்போர்ட்டை.
ஆமா. ஆமா. ம கரெக்ட்டு.
உடனே இந்த லேப் அந்த லேப் அந்த லேப்னு போய் நீங்க டெஸ்ட் எடு, எங்க வேணா உங்க டவுட் கிளியர் பண்ணிட்டு வாங்க, ரிப்போர்ட் இதுதான் சொல்லுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லும் போது அவங்க வேதனை இருக்கு பாரு, பேரண்ட்ஸே அழுவாங்க.
ஆ. கரெக்ட்டு. ஆ. ம்.
அப்ப அந்த பொண்ணு, இதெல்லாம் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்.
அழுவாங்க. கரெக்ட்டு. இல்ல அவங்க லைட்டா ஒரு சீரஸ் ஃப்ளூயிட் செக்ரீஷன் இருந்திருக்கும். இல்ல லைட்டா ஸ்பாட்டிங் இருந்திருக்கும். பிள்ளை ஏஜ் அட்டெண்ட் பண்ணிடுச்சுன்னு உட்கார்ந்திருப்பாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, அந்த பொண்ணுக்கும் அது பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது.
அப்புறம் தான் நீங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பீங்க. தெரியாது. Correct, correct.
அதுவே அறியாத பருவம், சின்ன வயசு, அந்த ஸ்பாட்டிங் வச்சு பருவத்துக்கு வந்துருச்சுன்னு நினச்சிக்கிறது தான்.
ம். ம். ம், ம், ம். ஆ. ஆமா.
இதெல்லாம் போய் பர்சனலாக ஆராய முடியாத அந்த நேரத்தில் விஷயங்கள்.
கரெக்ட்டு. ம், ம், ம்.
அதுக்கப்புறம் இல்லை இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட பருவத்துக்கு வந்திருப்பாங்க, ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அவங்க, இல்லை காலேஜ் போவாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணணும்னா இன்றைக்கும் பயப்படுறவங்க இருக்காங்க.
உண்மதான்.
இது பயப்பட தேவையில்லை, இது பயப்படவே தேவையில்லை.
கரெக்ட்டு.
ஒரு டெஸ்ட்டு, ஜென்ரல் செக்கப்பு அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அது அந்த காலம், மௌடிக காலம்.
ம், ம். ம், ம், ம். ம்,
ஒரு ஸ்கேன் பண்ணுன்னா பயம்.
கரெக்டு. ம்
இதில் வேற எங்கே கன்சீவ் ஆயிட்டோங்களான்னு அந்த அளவுக்கெல்லாம் பயம் இருக்கு மக்கள்கிட்ட.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
புரியுதா? அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது ஜென்ரல் செக்கப்பு நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்க, யூஎஸ்ஜி full abdomen முடிஞ்சிடுச்சு, பண்ணிக்கலாம், தப்பு இல்லை, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். ம் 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 ஆ U S G whole abdomen pelvis கூட பண்ணிக்கலாம், வெறும் பெல்விஸ் கூட பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆ ம் ம்
பார்க்கும்போது இல்லை நான் ஹோல் அப்டமன் தான் எழுதுறது.
எடுக்க சொல்கிறது
அப்போ நம்ம மற்ற இது ஏதாவது இருந்தாலும் ஃபேட்டி லிவர் இருக்கலாம், கால் பிளாடர் ஸ்டோன் இருக்கலாம், கிட்னி ஸ்டோன் இருக்கலாம், இருக்கணும்னு அவசியம் இல்லை, பார்த்துடுறோம்.
கரெக்டு. ம் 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 ஆன் the whole நீங்கள் பார்த்துடுறீங்க. ம் கரெக்டு.
ஃபேட்டி லிவர் இருக்கலாம், ஏன்னா எந்த ஏஜ் எப்படி யாருக்கு என்ன ஒன்றும் சொல்ல முடியாது.
ம் ம் உண்மை உண்மை.
இன்னொரு தீபா, சின்ன சின்ன குழந்தைகள் வரும், அது பசிக்கல, வாமிட்டு, பித்தம் அப்படி இப்படிம்பாங்க.
ம் ம்
ஒரு ஸ்கேன் எழுதி கொடுத்தா கால் பிளாடர் ஸ்டோனு குட்டீஸ்க்கு, நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைக்கு.
ம் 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 குழந்தைங்களுக்கு. ம் ம்
அதனால ஜென்ரல் அப்டமன் ஃபுல் ஸ்கேன் எடுக்க சொல்றது ரீசன் இதெல்லாம் உள்ள அர்த்தம்.
கரெக்டு கரெக்ட். உள்ளர்த்தம். ம்
நம்ம ஜென்ரலாக நம்ம என்ன எழுதி கொடுக்குறோமோ அது பார்க்க போறாங்க, அவங்களுக்கு நல்லது தானே.
உண்மைதான் உண்மைதான். உண்மை உண்மை.
இதில் போய் நமக்கு என்ன இருக்கு, தெரிஞ்சுக்க போகிறோம், சொல்ல போகிறோம், அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. கரெக்டு. ம் ம் ம்
அந்த மாதிரி அப்போது அந்த பிரச்சனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கருக்குழாய் அடைப்பு.
ஆமாம்.
இது சிலருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்
ஒரு சைடு அடைப்பு இருந்தால் கூட பேலன்ஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு பக்கம்.
ஆமாம். ஒரு சைடு இருந்தால் நம்ம ஆல்டர்னேட் மந்த்ஸ் வந்து ஃபாலிக்குல் வந்து டெவலப் பண்ணிக்கலாம், நம்ம கரு தரிக்க வச்சுக்கலாம்.
ஆமாம், வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, கருத்தரிக்க வாய்ப்பு இருக்கு.
ரெண்டும் அடைப்பு இருக்குது.
ஆமாம்,
ரெண்டும் அடைப்பு இருக்கும்போது கூட நீங்கள் அதை ரிலீவ் பண்ணுறீங்க இல்லைங்க? ஏறக்குறைய ஆறுலேருந்து ஒம்பது மாதம் வைத்திய முறைகள் கொடுத்து அவங்களுக்கு வந்து.
டூ இயர்ஸ் சொல்லிடுறது.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ
ஏன்னா இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் வந்தால் அடுத்த மாதம் கட்சி வேணும்.
கரெக்ட்.
இந்த மாதிரி அடைப்பு இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்களே என்ன சொல்கிறீங்க, நைன் மந்த்ஸு.
ம் ஆ ஆ ஆ ஆ ம்
நான் என்ன சொல்கிறேன், அடிஷ்னலாக இன்னும் ஒரு சேர்த்து one year one and half years minimum ஆகும்.
ம் ஓ ஓ ஓ.
அதுக்கப்புறம் கன்சீவ் ஆகும். டோட்டலாக உங்களுக்கு டூ இயர்ஸ் மினிமம் ஆகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.